நம்ம சேனல் ரசிகர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு ஒரே ஜோடி கிடாரி கன்றுங்க. நல்ல தரமான வளர்ப்பு கிடாரி கன்று. அதாவது கன்றுகளை நிறைய இருக்குது, இருந்தாலுமே இந்த ஒரு ஜோடி கிடாரி கன்று தான் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக மட்டுமே தரமான கிடாரி கன்றை விற்பனைக்காக கொண்டு வந்திருக்காரு. மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுட்டு சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல தரமாக சுழி சுத்தமான கிடாரி கன்றுங்க. தண்ணி தீனிக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. கன்றில் எந்த ஒரு குறையுமே இல்லைங்க. நல்ல சாதுவான கிடாரி கன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த கன்று பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபா மார்க்கெட் வேல்யூ. பதினேழாயிரம் ரூபா மதிப்புள்ள கன்று வெறும் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு நாலாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்றாருங்க. கண்டிப்பாக அரிய வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கன்றுகள், அதாவது இந்த சைஸில் இருக்கக்கூடிய கன்று நீங்கள் வேறு பக்கம் வேணாலும் கம்பேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதை விட ரேட்டு கம்மியாக எங்கேயும் கிடைக்காது. நல்லா தரமான கன்றுங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். கன்று நல்லா தரமாக நல்லா பெருங்கூட்டான கிடாரி கன்று தான். மிஸ் பண்ணாமல் வாங்கிக்காங்க. நீங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. இரண்டுமே நல்ல ஜாதி கன்று தான். மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. கன்று வேணுன்னா வாங்கிக்காங்க.